நாங்கள் காலம் ஆறு மணிக்கு வரைக்குள்ள இதில் இந்த இதால் அப்படியே இந்த இதால் அப்படியே தண்ணி மாதிரி அப்படியே ஒழுகி கொண்டிருந்தது. ஃபுல்லாகவே நிறைய தண்ணி வந்த முடிய நாங்கள் எல்லா மக்களுக்கு மறைவிச்சு இப்படி தண்ணி வருது, இதால் வந்து பாருங்க.
இந்த
பெரிய கால் விரலால ஊத்துப்பட்டது.
கலை ஊத்துப்பட்டது யார் கண்டது?
எல்லா நிறைய சனம் வந்தது.
ஆ தண்ணி வந்திருக்கோ, அதே பார்க்க வந்த நீங்கள் உப்பான உங்களுக்கு தெரியும். ஆ இந்த அக்கா எல்லாமே வந்து சொல்லி காட்டுறா. தான் வந்து பார்க்க காலாம நாலாங்காலால தண்ணி ஓடிக்கொண்டு இருந்தேன்லாம் சொல்கிறா.
அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி அதில் வடிகிறது அப்படி போக தண்ணியை கொண்டு வச்சாங்க. விருப்பமானவங்க எடுத்துட்டு போங்க.
Audio Jungle.
உறவுகளே வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு என்ற பிரதேசத்தில் வந்து ஜேசுநாதர்கிட்ட நாலாவது விரலில் இருந்து வந்து நீர் வடிந்து கொண்டிருக்கின்றது. அந்த அற்புத காட்சியைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்குறவங்களே. வாங்க இந்த காணொலிக்குள்ளே போவோம். ஓ இப்போ அந்த சர்ச்சுக்கிட்ட வந்துட்டோம். அதில் தெரியுது பாருங்க சிலை. அந்த சிலையில இருந்து தான் வந்து நீர் வடிஞ்சு கொண்டிருக்கு. போய் பார்ப்போம். ஓ அந்த இதில் தெரிகிற ஜேசுநாதர் சிலையில் இருந்து தான் நாலாவது காலில் நீர் வடிஞ்சு கொண்டிருக்கு. பாருங்க கீழே வாளி வச்சிருக்கு. என்ன மாதிரி சொல்லி கிட்ட போய் பார்ப்போம்.
இதால தான் வந்தது. ஒரு தம்பி வந்து தொட்டு கும்பிடுறார். பாருங்க, ஆக்கள் எல்லாம் பள்ளிக்கா பிள்ளைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கணும். என்னடா இது வந்து ஒரு காலையில் இருந்தது. இராணுவம் வந்து அதில் தண்ணி எடுத்துகிட்டு போகுது, அந்த தண்ணி குடிக்கிறதுக்காக. அதே மாதிரி இப்போ எல்லோரும் வந்து தண்ணியில் எடுத்து கொண்டிருக்கணும். இப்போ பாருங்க, இதில் தண்ணியில் எடுத்து கொண்டிருக்கணும். அதே மாதிரி பள்ளிக்கா பிள்ளைகள் வந்து கொண்டிருக்கணும். இப்போ எடுத்து எடுத்து போத்தில் கொண்டு போய் கொண்டிருக்கணும் தங்களோட வீடுகளுக்கு கொண்டே வைக்கிறதுக்காக.
இந்த போனில் இருக்கு பார்க்கலையா? போன்
அக்கா கதைக்க மாட்டா, பார்த்துருக்கேன்.
என்ன அந்த அக்கா வந்து ஃபோனில் வீடியோ எடுத்திருக்கா. எல்லாரும் வந்து அந்த வீடியோ பார்க்குறதுக்கு நிற்கிறேன்.
இந்த அதில் அந்த அக்கா போய் அந்த பள்ளிக்கிற பிள்ளைகளே சொல்லி காட்டுற இதால் வந்ததுன்று.
தெரியலையா? எடுக்கலையா? வர இல்லையா? அதுக்கு அப்புறம் இந்த மாதிரி அதில் வடிகிறது அப்படி போக தண்ணியை கொண்டு வச்சாங்க. விருப்பமானவங்க எடுத்துட்டு போங்கண்டு.
ஆ
எங்களுக்கும் தெரியாது தம்பி, எங்களுக்கும் ஒரு ஃபோன் வரத்தான் நாங்களும் வரோம். இது போய்க்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆ
போய்க்கிட்டு இருந்து பிறகு ஊர்க்கார ஆட்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒரு வாளியில தண்ணியை கொண்டு எல்லாரையும் விளக்க சொல்லிட்டு அப்ப அதுல வடிகிறது தண்ணி அதுக்காக வரும்.
ம். ஆ சூரியன் வந்து உதிக்க நின்றுட்டுதான். ஆ ஆ நீங்களும் போட்டீங்க. அந்த அக்கா தான் கண்டதெல்லாம் சொல்லி காட்டுறா. என்னென்னா கிட்ட வந்து போய் எடுக்க இயலாது யூடியூப்பில் வீடியோவா, அதான் ஒரு சிக்கல். ஏன்னா அதில் வந்து சிவத்தை ரத்தமாய் கிடக்கு, அதை வந்து காட்ட இயலாது. அந்த அக்கா எல்லாமே வந்து சொல்லி காட்டுறா. தான் வந்து பார்க்க காலாம நாலாங்காலால் தண்ணி ஓடிக்கொண்டு வந்தேன்லாம் சொல்கிறா. ஆனால் அவன் வந்து எல்லாம் செக் பண்ணி பார்க்குறா, இது எல்லாம் தண்ணியாக இருக்குதுன்னு சொல்லி. ஓ அது அதில் நாங்களும் அதில் பார்த்து நாங்கள் வடிஞ்சது. இதை வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணிடலாம், அதான் பிரச்சனை. இப்போ இந்த வீடியோவும் அப்லோட் பண்ண முடியுமோன்னு தெரியல. ஓகே. ஆ அந்த அக்கா எல்லாமே சொல்லி காட்டுறா. ஆ
தண்ணி வந்து
தண்ணி வந்திருக்கோ, அதே பார்க்க வந்த நீங்கள் உப்பான உங்களுக்கு தெரியும். ஆ எங்கே போகிறீங்க?
ஏசப்பா
எங்கே
ஏசப்பா
என்ன நடந்ததா ஏசப்பாட்டு?
தண்ணி வந்து
ஆ சரி சரி.
சார் சொன்னவர்.
ஆ சரி ஓகே சரி போய் கும்பிடுங்க. இதில் பாருங்க, இந்த தம்பி எல்லாம் இப்போ தலையில எல்லாம் தண்ணியெல்லாம் போட்டு கொண்டிருக்கணும், தொட்டு கும்பிடிக்கணும். இதில் பாருங்க, எல்லாரும் வந்து தண்ணியெல்லாம் குடித்து தலையெல்லாம் தொட்டு செய்து கொண்டிருக்கணும்.
ஓ
நாலாவது விரல் இருக்குது.
ஓ நாலாவது விரலண்டு இந்த
விரலால் அப்படி பெரிய கால் விரலால் ஊத்துப்பட்டது.
கலை ஊத்துப்பட்டது. யார் கண்டது?
எல்லா நிறைய சனங்கண்ட கண்டுதான் காட்டினாங்க.
இந்த விரல் இல்லையா, இதா இல்லையா?
ஓ, இதுதான் அந்த சுரூபம். இது வந்து மாதா சுரூபம் தான் எங்களுக்கு சொன்னவங்க. ஆனால் இது இயேசுநாதர் சுரூபம். இதில் வந்து இந்த பாதத்தில் தான் தண்ணி வடிஞ்சிருக்குது. அந்த பாதத்தால். இப்போ நாங்கள் வரக்குள்ள உங்களுக்கு தெரியும், டைம் வந்து இப்போ பதினொன்றரை ஆயிடுது. எல்லாம் முடிஞ்சதுன்னு சொல்லினோம், எல்லாம் போட்டாங்களுண்டு. இப்போ வந்து இல்லை, கீழுக்கு ஒரு வாளி வச்சிருக்கிறாங்க, தண்ணி வாளி உண்டு. அந்த தண்ணி வாளிக்குள்ளே தான் இந்த தண்ணி ஊற்றினான்னு சொல்லி தண்ணி காலால் வடிஞ்ச தண்ணி வந்து அந்த வாளியை பிடிச்சிருக்கணும், வாளியில் பிடிச்சிருக்கணும். மக்கள் வந்து அதில் இருக்கிற தண்ணியை எடுத்து கொண்டு போகிறாங்க வந்து. அது மட்டும் இல்லாமல் இங்கே பின்னுக்கு பெரிய ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது, தேவாலயம் ஒன்று. இங்கே பாருங்கள் பின்னுக்கு, இதில் வந்து பெரிய ஒரு தேவாலயமும் இருக்குது. இதில் வந்து பார்த்தாக்கள் வந்து இப்போ இதில் இல்லை, இருந்தால் நாங்கள் உங்களுக்கு அவங்கள்ட்ட நாங்கள் கேட்கலாம். இதில் வந்து இந்த சம்பவத்தில் பக்கத்தில் ரெண்டாக்கள் எவருமே இடத்துல இல்லை, எல்லாரும் போயிட்டினோம். அதால் தான் நாங்கள் வந்து இதை இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. இது வந்து உடுத்துற சந்தி என்று சொல்லினோம் இந்த இடத்த.
நாங்கள் காலம் ஆறு மணிக்கு வரைக்குள்ள இதில் இந்த இதால் அப்படியே இந்த இதால் அப்படியே தண்ணி மாதிரி அப்படியே ஒழுகி கொண்டிருந்தது. ஃபுல்லாகவே நிறைய தண்ணி வந்த முடிய நாங்கள் எல்லா மக்களுக்கு மறைவிச்சு இப்படி தண்ணி வருது, இதால் வந்து பாருங்கொண்டு எல்லாருக்கும் சொல்லி எல்லா ஜனமும் அப்படியே வந்து பார்த்து தண்ணி வந்து கொண்டிருந்த அப்படியே எல்லா கிராம மக்களும் கூடுதலாக வந்து இதை பார்த்து இந்த இந்த தண்ணி எடுத்து ஆசினியை வீடு வழியாக கொண்டு போனதும் வீட்டுக்கு கொண்டு போனதும்.
இதில் வந்து இப்போ நிறைய பேர் வரி நம்ம. நீங்கள் என்னம்மா தண்ணி எடுக்க போறீங்களா? அந்த தண்ணி எடுத்து கொண்டு போறீங்களா? நீங்கள் பார்த்துனீங்களா நேரு? இப்போ பாருங்களா?
அதுக்குள்ள தண்ணி வடிஞ்சது. எல்லாம் சனங்கள் வந்து வந்து போச்சு, தண்ணி கொண்டு போகுது.
இது வந்து என்ன என்ன கண்ணுல இருந்து தண்ணி வந்ததா இல்லை காலில் இருந்தா தண்ணி வந்தது?
இல்லை, காலில் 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 பெருவெள்ளம் இல்லை.
பெருவிர இல்லையா?
ம்
இது எத்தனை மணிக்கு அவ சம்பவம் நடந்தது?
ஒரு ஏழு மணியிலேருந்து நடக்குது.
யார் கண்டது?
இந்த இந்த இது சுருவத்துக்குள்ள வந்தாக்கள் தான் கண்டாங்க.
வந்தாக்கள் தான் கண்டது.
ம்.
தான் வந்தது.
நின்றுச்சு என்ன?
கண்டிப்பா.